திருமணத்தை குறிக்கின்ற பாவகம் எது?
இப்ப தெரியுதுங்க ஐயா.
திருமணத்தை குறிக்கின்ற பாவகம் 7 இல்லையா?
ஆமாங்க ஐயா.
சரி, அப்போ எந்த தசை நடந்தால் திருமணம் நடக்கும் அப்படின்னா 7ஆம் அதிபதி தசை நடந்தால் திருமணம் நடக்கும்னு எடுக்கணும். இதுல யாருக்காவது சந்தேகம் இருக்கா? தசை என்ன நடக்குதுன்னு எப்படி கண்டுபிடிக்கணும்னா, ஒண்ணு சாஃப்ட்வேர்ல, அல்லது இங்க பாருங்க தசா இருப்புன்னு கொடுத்துருக்காங்க. இந்த தசா இருப்பு 1 வருடம் 8 மாதம்னு கொடுத்துருக்காங்க. அப்போ புதன் தசை 1 வருடம் 8 மாதம், சுமார் 2 வருஷம்னு வச்சுக்கோங்க. புதன் தசை 2 வருஷம்னா 2 வயது வரையிலும் புதன் தசை நடக்குது. புதனுக்கு அடுத்து இந்த வரிசை தெரியணும். கேது தசை, கேது 7 வருஷம், அப்போ 9 வயசு வரல கேது தசை. கேதுக்கு அடுத்து சுக்கிரன் 20, 29க்கு அப்புறம் 6 வருஷம் சூரியன் தசை. அப்போ இப்ப சூரிய தசை நடக்குது, சூரிய தசை நடக்குது, சூரிய தசை. சரி, சூரியன் எத்தனாம் அதிபதி இந்த லக்னத்துக்கு?
12ஆம். ஐயோ,
சூரியன் 8ஆம் அதிபதி
8ஆம்.
இல்லையா? இங்க இருந்து என்னங்க, 1 2 3 4 5 6 7 8, 8ஆம் அதிபதி தசை நடக்குது.
8ஆம்.
லக்னாதிபதி சனி வேற. சனிக்கு சூரியனுக்கு ஆகுமா? சனியும் சூரியனும் நண்பர்களா பகைவர்களா?
பகைவர்.
பகைவர்.
பகைவர்கள். பகைவர்களுடைய தசை நடக்குது. பகை கிரகத்தின் தசை மற்றும் 8ஆம் அதிபதி. ஒண்ணு பகை கிரகம், இன்னொன்னு 8ஆம் அதிபதி. அப்ப திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லைங்க ஐயா.
சரி, ரைட், அப்படிதான் இருக்கு. இது இன்னும் திருமணம் சிரமம். திருமணம் 33 வயசு ஆயிடுச்சு, இன்னும் திருமணம் நடக்கல. சரி, இப்ப திருமணம் நடக்கணும்னா என்னென்ன தசை நடக்கணும் அப்படின்னு பார்க்கணும். என்ன தசை நடக்கணும்? 7ஆம் அதிபதி தசை நடக்கணும். அடுத்து 7க்கு 5 9 தசைகள், அதாவது 1 5 9ன்னு வச்சுக்கோங்களேன். எந்த பாவம் எடுத்தாலும் சரி, அதுக்கு 1 5 9 தசைகள் நடந்ததுன்னா அந்த சம்பவம் நடக்கும் அப்படின்னு அர்த்தம். இப்ப 7க்கு 1 அப்படின்னா 7, 7க்கு 5ங்கிறது என்னங்க?
சந்திரன் சந்திரன் இருக்குங்க ஐயா 5.
11 3 7 11 சார்.
அதெல்லாம் இல்ல. 7க்கு 5னா எத்தனாம் அதிபதி தசை?
11 சார்.
திரிகோணம் 7னாவே 3 7 11 இருந்தாலும் அவங்களுக்கு தெரியணும் இல்லையா? 11 3. அப்ப திருமணம் நடக்க வேண்டும் என்றால் 7 11 3 அல்லது 3 7 11 திசைகள் நடந்தாலும் திருமணம் நடக்கும். சரியா?
லக்னத்துல இருந்தே 7 11 சொல்றீங்களா ஐயா? இல்ல 7ஆம் இடத்துல இருந்து 1 5 9ன்னு சொல்றீங்களா?
எப்படிங்க, எப்படி எடுத்தாலும் எடுங்க, சரியா வரும். 7ல இருந்து 5 என்ன?
சரி. 7ல இருந்து 5ன்னா சந்திரன் இருக்க இடம் வந்துச்சுங்க ஐயா. அதான் சொன்னேங்க.
சந்திரடன்ல எத்தனாவது பாவம்னு சொல்லுங்க.
11வது.
11 வந்துச்சா?
ஆமாங்க ஐயா.
இப்ப 7ல இருந்து 9 என்னங்க?
9னா லக்னத்துக்கு 3ஆம் இடம் வருங்க ஐயா.
3ஆம் இடம். அதான் சொல்றோம். இப்ப லக்னத்துக்கு 3 7 11 அப்படி நடந்தா திருமணம் நடக்கும். இப்ப சொல்லுங்க, என்ன சொல்லணும்னா 7 3 11 தசைன்னு சொல்ல முடியாது இல்லையா? அப்ப என்ன திசை? 7ஆம் அதிபதி யாரு? சந்திரன். 7ஆம் அதிபதி சந்திரன். சந்திரனுடைய தசை நடந்தாலும் திருமணம் நடக்கும். 11ஆம் அதிபதி யாரு?
செவ்வாய் செவ்வாய் செவ்வாய்ங்க ஐயா.
செவ்வாயா? செவ்வாய் தசை நடந்தாலும் திருமணம் நடக்கும். 3 யாரு? குரு தசை நடந்தாலும் திருமணம் நடக்கும்.
குரு குரு.
இதோட போச்சா? இது என்ன ஜாதகம்? ஆண் ஜாதகமா பெண் ஜாதகமா?
ஆண் ஜாதகம்னு சொன்னீங்க ஐயா.
ஆண் ஜாதகம். ஆண் ஜாதகத்துக்கு கலத்திர காரகன் யாரு?
சுக்கிரன்.
சுக்கிரன். அப்போ சுக்கிர தசை நடந்தாலும் திருமணம் நடக்கும். இவருக்கு சுக்கிர தசை சரியான வயசுல தானே வந்துச்சு, ஏன் திருமணம் நடக்கல? அடிப்படை வந்து இந்த தசை நடந்தால் திருமணம் நடக்குங்கிறதோட முடிஞ்சிருச்சு. இப்ப திருமணம் நடக்கலையே ஏன்னு யோசிச்சோம்னா சுக்கிரன் எந்த இடத்துல இருக்காரு, எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். சுக்கிரன் 8ல போய் இருக்காரா? இங்க பாருங்க,
ஆமாங்க ஐயா.
சுக்கிரன் போய் 8ல இருக்காரு. சுக்கிரனும் சனியும் நண்பர்கள் தான். ஆனா அவர் இருக்கிறது லக்னத்துக்கு 8ல.
8ல் மறைவு.
என்ன நடந்துச்சுன்னா, கல்யாணம் எல்லாம் ரெடி பண்ணி கடைசி நேரத்துல பொண்ணு கொடுக்கலன்ட்டாங்க.
மறைவுனால நம்ம அந்த இடத்த அப்படி எடுத்துக்கிறோமாங்க ஐயா?
மறைவுன்ற வார்த்தையை நான் எப்பவாவது பயன்படுத்தி இருக்கேனா?
இல்லைங்க ஐயா, இல்லைங்க ஐயா. சாரி.
8னா பிரச்சனை வரும். 8னா பிரச்சனை வரும்.
பிரச்சனை வரும்.
இந்த சுக்கிரன் தனியா தானே இருக்காரு அப்படின்னு நினைப்பீங்க.
சரிங்க ஐயா.
8ல சுக்கிரன் இருக்காரு, குருவோட சேர்ந்து தானே இருக்காருன்னு நினைப்பீங்க இல்லையா?
ஆமாங்க ஐயா.
சரி, குருவும் சுக்கிரனும் பகை கிரகமா இல்லையா?
பகை பகை கிரகம். பகை கிரகம்.
பகை கிரகம். அங்கேயே ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து சேர்க்கைனா 1, 5, 9 இருந்தால் சேர்க்கைன்னு எடுத்துக்கலாம். இப்போ சுக்கிரனுக்கு 5ல யார் இருக்கா?
ராகு.
ராகு என்ன பண்ணுவாருன்னு சொல்லியிருக்கோம்?
பேராசை.
பேராசை, ஏதோ ஒண்ணு தடை பண்ணுவாரா?
தடை பண்ணுவாருங்க.
தடை பண்ணுவார், பிரச்சனை பண்ணுவார். முக்கியமா தடை பண்றாரு, பண்ணல.
பிரச்சனை பிரச்சனை பண்ணா அப்புறம் தடை தான்.
அடுத்தது அது வந்து அவங்களுக்கு கொஞ்சம் உஷாரா இருந்தாங்கன்னா தடையை தாண்டி இருக்கலாம். அதுதான் இப்ப ஜாதகம் பார்த்து நம்ம ஒண்ணு என்ன செஞ்சிட போறோம் அப்படின்னா கொஞ்சம் கவனமா இருந்தா சரி பண்ணிக்கலாம். அதுதான். அப்போ இப்ப எதுக்காக இதை சொல்றேன்னா, நான் வந்து சிம்பிளா முடிச்சுட்டு இந்த தசை நடந்தா திருமணம் நடக்கும்னு சொல்லி இருந்திருக்கலாம். இப்ப இவங்களுக்கு கல்யாணம் நின்று போச்சுன்னு உங்களுக்கு தெரியாது, எனக்கு தான் தெரியும். நான் அதை உங்கள்கிட்ட சொல்லாமே போயிருந்திருக்கலாம். இருந்தாலும் சுக்கிர திசைய திருமணம் நடந்திருக்கணுமே. சுக்கிரன் வந்து சனிக்கு நண்பர், மீண்டும் 5ஆம் அதிபதி வேற, அப்புறம் ஏன் கல்யாணம் நடக்கல? இப்படி ஒரு ஜாதகம் உங்களுக்கு வந்தா அன்னைக்கு நீங்க என்னைய ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது இல்லையா? அதனால உங்களுக்கு ஒரு நல்ல ஜாதகத்தையே போட்டு காட்டியிருக்கேன் நான். இந்த தசையில திருமணம் நடந்திருக்கணும், ஏன்னாவது 5ஆம் அதிபதி வேற, இருந்தாலும் திருமணம் நடக்கலையே. ஏன்னா அவர் 8ல போய் நின்னுட்டாரு, பிளஸ் திரிகோணத்துல ராகு இருக்காரு. ரைட்.
எல்லாத்தையும் பொருத்தி பார்த்தா தான் நம்ம கரெக்ட்டா கண்டுபிடிக்க முடியும். என்னங்க ஐயா?
ஆமா, நீங்க ஒன்னொன்னுக்கு 5 5 மார்க் போட்டுக்கிட்டு போய் 100 மார்க் கொண்டு வந்துட்டு 100க்கு எவ்வளவு வாங்கியிருக்கான்னு பார்த்துதான் ஒரு முடிவுக்கு வரணும்.
சரிங்க.
சும்மா வச்சுட்டு நம்ம பலன் சொல்லக்கூடாது.
இப்போ 1, 2மே நீங்க சொன்ன மாரி 5 5ஆம் இடமா இருக்கு அப்படி இப்படின்னு நம்ம பார்த்துட்டு விட்டோம்னா, அது தப்பா தான் கணிப்பாகும்.
ஆமா, 5 8ன்னு 2 இருக்குல்ல இப்ப குருவுக்கு.
ஆமாங்க ஐயா.
உங்க ஜாதகத்துல சொல்லும் போது 5 8ன்னு இருந்துச்சு.
ஆமாங்க ஐயா.
இங்க சுக்கிரனுக்கு ஏன் நடக்கலைன்னு பாக்குறதுக்காக நம்ம அங்க இருந்து எடுத்தோம், அதுக்கு 5 8ன்னு வந்துச்சு. அப்போ இவரு பலன் தரல.
ஆமாங்க ஐயா.
அதே மாதிரி
பகை கிரகம் கூட இருந்ததுனால பலன் தரல.
பகை கிரகம் கூட இருக்குங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கணும்.
சரிங்க ஐயா.
ரைட்டு. பலன் எடுக்கிறதுக்கு இப்ப இதுல யாராவது சந்தேகம் இருந்தா கேளுங்க. இந்த ஜாதகத்துல திருமணம் ஏன் நடைபெறவில்லை? பொதுவா ஒரு ஜாதகம் கொடுத்து திருமணம் நடக்குமா அப்படின்னு கேட்டா பராசர முறையில என்ன பார்க்கணும்னா 7ஆம் இடத்தை பார்க்கணும். 7ஆம் இடம் லக்னத்திலிருந்து 7 மகர லக்னத்திற்கு 7 யாரு? கடகம். 7 கடகம்.
கடகத்துல புதன் சூரியன் தான் இருக்காங்க. சூரியன் எத்தனாம் அதிபதி? 8ஆம் அதிபதி. சொன்ன நான் முன்னாடியே ஒரு ஜாதகம் நல்லா இருக்கான்னு பார்க்கணும்னா என்ன பார்க்க சொல்லியிருந்தேன்? லக்னத்துல 6, 8 அதிபதிகள் இருக்காங்களான்னு பார்க்கணும்னு சொன்னா.
ஆமாங்க ஐயா.
இப்போ திருமணம் என்பது 7ஆம் பாவம். திருமணம் என்ற ஒரு நிகழ்வுக்கு லக்னம் 7 தான். அங்க யார் இருக்கிறா? திருமண காரகத்துக்குரிய வீட்டுல புதன் எத்தனாவது அதிபதி? 1 2 3.
சார் 6, 8 சேர்ந்து இருக்குங்க சார்.
பாருங்க, 6ஆம் அதிபதியும் 8ஆம் அதிபதியும் சேர்ந்து இருக்காங்க. எங்க? திருமணத்துக்கு உரிய வீட்டுல.
ஆமா. ஏழாம் வீட்ல.
அப்ப திருமணத்துல பிரச்சனை வருமா வராதா? வரும்.
வரும்.
திருமணம் தடையாகுது. சரி, சந்திரனாவது 7ஆம் அதிபதியாவது நல்லா இருக்காரா? 7ஆம் அதிபதி யாரு? 7ஆம் அதிபதி யாரு?
சந்திரன் சந்திரன்
சந்திரன்.
சந்திரன் நீசம் சார்.
சந்திரன்.
சந்திரன் நீசம்.
சந்திரன் நீசமா இருக்காரு. அப்புறம் நேத்துக்கு ஒரு விஷயம் சொன்னனே, பாதம், பாதம்னு ஒண்ணு சொன்னனே, என்ன பாதம் சொன்னோம்?
கண்டக பாதம்.
கண்டாந்த பாதம்னு சொன்னோம். உச்சரிப்பு தப்பா வந்தா பரவாயில்ல, சங்கடப்பட வேண்டாம். நான் சுட்டி காட்டுறதுக்காக சொல்லல, ஏன்னா இப்படி சொல்லிட்டோமேன்னு சங்கடப்படக்கூடாது, அப்புறம் பேச மாட்டீங்க, அதுக்காக சொல்றேன். ஏதோ ஒண்ணு அந்த கண்டம் அப்படிங்கிற பேரு ஞாபகம் வந்துருச்சு இல்லையா? கண்டாந்த பாதத்துல இருக்கு. ஏன்னா சந்திரன் 28 டிகிரி 30ல இருந்து ஒரு 3 பாகை முன்னாடி வரையிலும் ஒரு பாதம் இருக்கும். அப்ப 27ல இருந்தாலே கண்டாந்த பாதம் தான். இது 28லயே இருக்குது. அப்ப சந்திரன் நேசமா மட்டும் இல்லாம எப்படி இருக்கு?
கண்டாந்த பாதம்.
கண்டாந்தத்திலேயே இருக்கு. சரி, இதுல ஏதாவது சந்தேகம் இருந்தா, இது புரியல அப்படின்னா, நம்ம ஏன் திருமணம் நடக்கலைங்கிறத இப்ப பார்த்தோம். நம்ம சரியான ஒரு ஜாதகம் உங்களுக்கு எதேச்சியா அவசர அவசரமா ஒரு ஜாதகத்தை போடலான்னு போட்டேன். என்கிட்ட வந்த ஜாதகம் அது வந்து இந்த மாதிரி கரெக்டா பலன் கொடுக்குது. சரியா?
அப்ப இந்த ஜாதகருக்கு திருமணமே ஆகாதுங்களாங்க ஐயா?
அப்படியெல்லாம் நம்ம எப்பவுமே சொல்லக்கூடாது.
வந்ததுனால.
அது ஆகிறதா இருந்தா எப்ப ஆகும்னு சொல்ல முடியுங்களா ஐயா?
அப்பதாங்க இந்த திசை நடக்கணும். 3 7 அதாவது சந்திர திசை, செவ்வாய் தசை, குரு தசை, சுக்கிர.
எப்ப?
இப்ப சூரிய தசை நடக்குது. அடுத்து சந்திர தசை வரும்பொழுது சந்திர திசை அடுத்து செவ்வாய் திசை ரெண்டு வரிசையா வரப்போகுது. இந்த ரெண்டு திசையிலும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
அப்ப
இந்த சூரிய தசையிலே சந்திரன் புத்தி அந்த மாதிரி எல்லாம் வருது இல்லைங்கய்யா? அப்ப அந்த மாதிரி நேரத்துல நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா ஐயா? ம்.
சூரியனுக்கு சூரிய திசையில பார்க்கணும்னா சூரியன் எங்க நிக்கிறாருன்னு பார்க்கணும். சூரியன் 7ல இருக்காரு, அதுக்கு 5ல இருக்க கிரகங்கள் அந்த மாதிரி சூரியனுக்கு 5ல் நின்ற கிரகங்கள், 9ல் நின்ற கிரகங்கள், அதனுடைய புத்தி வந்துச்சுன்னா அதுவும் சூரியனுக்கு நட்பு கிரகமாக இருந்தால் நடக்கும்னு சொல்லலாம். ஏன்னா சூரியன் 7ல நிக்கிறாரு, அதனால அவரும் நடத்த முடியும். அவர் 8ஆம் அதிபதிங்கிறதுனால பிரச்சனையை கொடுக்குறாரு. சூரியன் 7ல நின்னதுனால அவருமே கொடுக்க முடியும். அடுத்த லெவல்ல இப்படி யோசிக்கணும், ஐயோ பாவம் இப்படி இருக்கே, நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்றப்போ சூரியன் 7ல நிக்கிறதுனாலையும் புதன் 7ல நிக்கிறதுனாலையும் அவங்களே கூட இது அடுத்த லெவல். இவங்க நடத்தினாதான் திருமணத்தை நல்லபடியா நடத்துவாங்க. இவங்க நடத்தினா திருமணத்தை நல்லபடியா நடத்துவாங்க. சூரியன் 8ஆம் அதிபதி 7ல இருந்து நடத்துறதுனால அவர் நடத்தலாம், அவரும் நடத்தலாம், புதன் அவரும் நடத்தலாம். இப்ப என்ன பண்ணணும்னா ஏதாவது ஒரு குறையோட பிரச்சனையோட திருமணம் நடக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இவங்க தசையில் நடந்தா ஏதாவது ஒரு பிரச்சனை, குறையுள்ள பொண்ணு, குறையுள்ள பொண்ணுன்னா ஊனமா தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அவங்களோட வசதி குறைவான பெண்ணை பார்க்கலாம். ஒரு சரி வயசாகுது, பொண்ணு சரியான பொண்ணு அமையல, வேற ஜாதி, ஒரு இணையான ஜாதி நோபார் போட்டு கல்யாணம் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அது ஒரு பரிகாரம் மாதிரி அமையும்.